சேஷார்கிமம் சகலசோதரிபூர்ணச்சந்திரம் ஸ்ரீமன் நிருசிம்ம குருவரியபதாப்ஜபங்கம் ஸ்ரீமன் அனந்த குருவரிய சுதங்குணாப்திம் சம்பத்குமார குருவரியம் அகம் பிரபத்யே. நீலாதுங்கஸ்தரிகிரதே சுப்தமுத்போத்ய கிருஷ்ணம் பாரார்த்தியம் ஸ்வம் ஸ்ருதிசிரசிரகா சித்தமத்யாபயந்தி ஸ்வோச்சிஷ்டாயாம் ஸ்ருதிநிகலிதம் யாவலாத் கிருத்யபுங்க்தே குராருஸ்யை நமைனவிதம் பூய ஏவாஸ்து பூயகா. அன்னவயல் புதுவை ஆண்டாரங்கற்கு திருப்பாவை பல்பதி
இன்னிசையால் பாடிக் கொடுத்தாள் நல்பாமாலை பூமாலை.
பூமாலை சூடிக் கொடுத்தாளைச் சொல்லு சூடிக் கொடுத்து சொற்கொடியே தொல்பாவை பாடி அருடவல்ல பல்வளையாய் நாடி நீ வேங்கடவர்க்கென்ன விதி என்ன விம்மாத்தம் நான் கடவா வண்ணமே நல்கு. அஞ்சுபுதகமளந்தாஜடி போத்தி சென்னங்கு தென்னிலங்கை செத்தாய் திரள் போத்தி ஒன்றச் சகட உதைத்தாய் புகழ் போத்தி வென்று குணிலாவெறிந்தாய் கடல் போத்தி குன்று குடையா எடுத்தாய் குணம் போத்தி வென்று பகை கிடக்கும் நின் கையில் வேல் போத்தி என்றென்றும் சேவகமே ஏத்திப் பெருகொள்வான் இன்று யாம் வந்தோம் இறங்கேலோரெம்பாவாய். எம்பெருமான் விஷயத்திலே மங்களாசாசனம் பண்றது எங்களுடையானது ராமாயண காலத்திலும் இருக்கு. பெருமாளை பார்த்தது அப்படின்னா தம்ம காரியமெல்லாம் மறந்துவிட்டு எம்பெருமானையே புகழ்பாடல் பண்ணுபடியானது. இதுக்கு ரெண்டு மூணு ராமாயணத்தில் நிறைய விஷயங்கள் சொல்றா. என்ன சொல்றார் அப்படின்னா, அந்த தாடகா சம்ஹாரத்துக்கு விஸ்வாமித்திரர் ராமலட்சுமணனை கூட்டிட்டு போறா. தாட்டகே வந்து ராமன் மேல விடுறார். ராமனை அழிச்சுன்னு வந்து தாடகையை கொல்றதுக்கு உடனேயே புங்காரேண பட்சத்தாம் அப்படின்னு அப்படின்னு அவர் பெருக்கிறாராம். யாரு? விஸ்வாமித்தர். வந்திருக்கிறது இவன் தாடகா சம்ஹாரம் பண்றான்னு தெரியும், அவனையும் அதுக்கோசரம் கூட்டிட்டு வந்திருக்கார். அவள் வந்து மேலே விழுந்த உடனே ஹுங்காரேண பட்சத்தாம் அப்படின்னு தத்தாராம். ஏன்னா ராமனுக்கு என்ன ஆயிடுறதும் கொல்றவனுக்கே என்ன ஆயிடுறோம், அது பரிவுன்னு பேரு. இதே மாதிரி நிறைய இடத்துக்குள்ள ரிஷிகள் தண்டகாரண்யத்துக்கு போறா. அங்க வந்து எங்களை எல்லாம் காப்பாத்துறது ராமர் வந்தார், காப்பாத்தார் தெரிஞ்சது. அவர் வந்த உடனே சேவிச்சுட்டு பத்திரந்தே அப்படின்னு மங்களாசாசனம் பண்றாராம். அப்படின்னு என்ன, ராட்சச நிதாசனத்துக்கு ராமர் காட்டுக்கு வந்தது அப்படின்னா அவருக்கு பத்திரந்தே அப்படின்னு அவருக்கு மங்களாசாசனம் பண்ணி அவரும்தான் தம்முடைய பிரச்சனை கேட்கிறான். அந்த மாதிரி பெரியாழ்வார் பெண் பிள்ளையாந்தனாலே பெரியாழ்வார் என்ன பண்ணார், அந்த வல்லபதேவனுடைய ஆஸ்தானத்துக்குள்ளே பரத்த ஸ்தாபனம் பண்ணி அவருக்கு பெருமாளுக்கு சந்தோஷம் எடுத்து ஒரு யானை மேல் வந்தார். இவருக்கு நல்ல நல்ல சேவை சாதிக்கலாம். இவரே அவர் சேவிக்காதே பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு பலகோடி நூறாயிரம் ஒரு தோழிக்கு என்னவாயிடுறதோ தாயாருக்கு என்னவாயிடுறதோ எல்லாம் பல்லாண்டு ஒரு பக்கத்திலிருந்து பயந்துண்டு தானே ரட்சகனாகவும் அவரே ரட்சபூதராகவும் பல்லாண்டு பாடுறார். சேம் ஸ்டோரி ஆழ்வார் திருமண ஆண்டாளுக்கும் இருபத்தி மூணாவது வாசரத்துக்குள்ளே கண்ணனுக்கும் ஆண்டாளுக்கும் சம்பாஷணம். அதனை விட்டு வரும் சுப்பிரபாதம் தான். இருபத்தி ரெண்டு பாசுரம் சுப்பிரபாதம். இருபத்தி மூணாவது என்ன பண்ணிட்டும் பகவான் வந்து நிற்கிறான். நின்று உடனே எல்லாம் மறந்துடா வந்த காரியம் எல்லாம். நீ என்ன பண்ணாய், அது ஷட்ரசோ பேத்தம் அப்படின்றார். என்ன ஷட்ரசம் அப்படின்னா ஆறு போற்றி எம்பெருமானுடைய வரலாறுகள்லாம் சொல்லி துருவன் தபஸ் பண்றது போனான். தபஸ் பண்ணி ராம் எப்படி சங்க சக்கரத்தோடு வந்து நிற்கிறாரு பெருமாள். என்ன பண்ணன்னு தெரியாது, சின்ன பையன். சரி சங்கத்தால தொட்டாராம் கண்ணத்தை. சரி துருவஸ்துதி பண்றது ஆரம்பிச்சுட்டான். அந்த காரியம் மறந்தான். எழுபத்தி மூணு ஸ்லோகம் துருவஸ்துதி கண்டு பார்த்த உடனே பெருமாள் ஸ்துதி, அதான் ஞானம் இல்லாத பையன் பட்டிருந்ததுனால ஸ்தோத்திரி பண்றேன்னு சொல்லுவான். அதே மாதிரி என்ன பண்ணணும், கண்டபிரான் வந்து கேட்ட உடனே இவா எல்லாம் மறந்து அவருக்கு மங்களாசாசனம் பண்ணுகிறாள். ஆகையினாலே மங்களாசாசனம் என்றுடையானது என்னன்னா அது ஒரு உபாயம் அப்படின்ற. என்ன உபாயம்? பிரபந்தனுக்கு மங்களாசாசனமே கிருபையும் தரும், மோட்சமும் தரும், கைங்கரியமும் தரும். இதில் இது அதாவது அது நெக்ஸ்ட் கிருப்பை, மங்களாசாசன கிருபை அவனால் வர வேண்டியது. அதை சொல்றார். அன்று நீ என்ன பண்ணாய், அன்று பிறகவளந்தாய் அடி போத்தி. வாமனாவதாரத்தை நிற்கிறார். ஆண்டாள் கதை கேட்டிருக்கார் தகப்பனாராலே. ஆனா இதெல்லாம் போத்தி சொல்லும் வரணுமே அப்படின்னா எம்பெருமான் எதை நின்றுத்தினாலே ஞானோத்பவமாயி இதெல்லாம் நினைச்சுன்று அன்று நீ என்ன பண்ணாய், மகாபலி கிட்ட ராஜ்யம் வாங்கிறதுக்காக அன்று உலகமளந்தாய் அடிபோத்தி இன்று யாம் வந்தோம் இறங்கு. உனக்கு சேர்த்து சொல்ற, அன்று இன்று அங்கும் இங்கும் எங்கும் கடைசி பாசத்தை சொல்ற மாதிரி அன்று இன்று சென்றங்கு தென்னிலங்கை செத்தாய் திரள் போத்தி. ராவண சம்ஹாரம் பண்ணாய், இலங்கை செத்தாய்.
அதுக்கு மங்களாசாசனம் போத்தின்னு மங்களாசாசனம். இன்று யாம் வந்தோம் இறங்கு. சோ ஆரோடியும் சேர்த்து கடைசியிலையும் சேர்க்கணும். இன்று யாம் வந்தோம் இறங்கு, இன்று யாம் வந்தோம் இறங்கு. அதே மாதிரி மூணாவது கொண்ட சகடவிரைத்தாய் புகழ் போத்தி சகடாதர வஞ்சன விற்த்தாந்தம், ராமராவண யுத்தம் ரெண்டாவது. முதலாவது வந்திருந்து உலகடந்த வாமனமூர்த்தி திருவிக்கிரமனாய் பூமி அளந்த விற்த்தாந்தம். அந்த விற்த்தாந்தத்துக்கெல்லாம் ஷட்ரசம் வியாக்கியானம் பண்றா. இதெல்லாம் நீ பண்ணாயே பெம்பெருமானே, இன்று யாம் வந்தோம் இறங்கு அப்படின்னு என்ன, அடியோங்களுக்கு இந்த மாதிரி கஷ்டப்பட வேண்டாம், வறுமை இருக்கிற போறோம் திருமூ திரும மண்டலம் காட்டி யாம் கேட்கிற இந்த சின்ன விண்ணப்பத்தை அந்த பாவக்கடத்திலே சீரிய சிங்காசனத்து கேட்டு அனுகிரகம் பண்ண வேண்டியதே தவிர இதெல்லாம் உன்னுடைய ஆணை தொழில்கள் அப்படின்ற ஆணை தொழில்கள் அப்படின்னு எத்தனை வருஷம் இருந்து கஷ்டப்பட்டு இம்மாதிரி பண்ணியே இன்று எமக்கு வாழ்ந்து இருங்கு, இன்று யாம் வந்தோம் இறங்கு. சகடாதர வஞ்சனமாச்சி கன்று குடைலா வெறிந்தாய் கடல் போத்தி தீர்காதர சம்ஹாரம் அரவண்ணாய் குன்று குடையா விடுத்தாய் குணம் போத்தி ஆஷ்டிகர்களுக்காக மழை திறக்கிறதுக்காக கோவர்தனோத்தரணம் பண்ணினாய், அதுக்கு மங்களாசாசனம். ஆண்டாள் ஆயரு சிறுமி, இன்னும் கல்யாணமாகாத வயசு. இதெல்லாம் எப்படி சொல்றா அப்படின்னா கண்ணலி கடாட்சத்தாலையும் பெரியாழ்வார் சிக்ஷையாலையும் இந்த பண்ணி சொன்னான் வியாக்கியானம் பண்றா. ஏன்னா மங்களாசாசனம் பண்றதே இவாளுக்கு தொழில் என்பது இவருக்கு ஆள் பெரியாழ்வாருக்கு. சரி, வென்று பகை கிடைக்கும் நின் கையில் வேல் போத்தி கூர்வேல் கொடுந்தவன் நந்தகோபன் குமரந்தன்னு ஒரு குச்சி வச்சிருந்து போனான். அந்த அதுக்கு வேல் அப்படின்னு சொல்றா. கொடுத்துவன் நந்தகோபன் கையில எப்பவும் வேல் இருக்கான். எதுக்காக அப்படின்னு கண்ணன் தொட்டில் கீழே ஏதோ ஒரு பூஜை கீச்சி வரணும்னு பார்க்கறதுக்கோசரம் வச்சுட்டு இருந்தானா. மாடு மேய்க்கிறதுக்கும் கோல் வச்சுக்கிறான். அந்த மாதிரி வென்று பகை கிடைக்கும் சத்துருக்களை ஓட்டுறதுக்காகவும் கிருஷ்ணாவதாரத்துக்குள்ளே கையில வேல் வச்சுருக்கான் கண்டவனா மாடு மேய்க்கிறதுனாலே அதுக்கு போத்தி என்றென்று உன்னை வைரிய வீரிய சௌரிய பராக்கிரமங்களையே சேவகமே ஏத்தி எதுக்காக வந்திருக்கான், ஏத்தி போத்தி பறை கொள்வான். எங்களுக்கு வேணுமாந்து நாங்கள் சொல்ல போகிறோம். இன்னும் பறை சொல்லில்லை, முதல்ல வந்து சொல்லி வந்திருக்கான் பறை கொள்வான் பறை கொள்வான் அப்படி. பறைக்காகவே அஞ்சு பாசர் வரைக்கும் மேலே இது இருபத்தி நாலு, அப்புறம் இருபத்தாறுன்னும் இருபத்தேழு இருபத்தெட்டு இருபத்தி ஒன்பது எல்லாம் பறை கேட்கறதுக்காகவே. ஆகையில பரி திருதி ஆகில் அங்க சொன்னா இங்கே பறை கொள்வான் இங்கு சொல்றா. இன்றியாம் வந்தோம் இரண்டு. இது பத்தி ஒருத்தர் சொல்லணும். அப்படின்னு என்ன, உங்களுடைய கிருபை அடியோங்களுக்கு சதா இருக்க வேண்டியது. கிருபையே ஞானப்பிரதமம் மோக்ஷப்பிரதமம் ஒன்னான அர்த்தம் திருவாய்மொழிக்கு. எம்பெருமான் கிருபையே ஞானத்தை கொடுத்தோ அதனாலே பத்து பசு பத்து பத்திலையும் ஆழ்வார் பத்து அனுபவம் பண்றார். கடைசியில் மோட்சமும் பெறுகிறார். அந்த பத்து விஷயமும் எல்லாம் கிருபையால ஆரம்பித்து மோட்சத்தில் முடிகிறது. ஆகினால் ஒன்னான அர்த்தம் திருவாய்மொழிக்கு எம்பெருமானுடைய கிருபை அருளினன் முதல் பாசுரத்திலே சொல்றார். அந்த அருள் வந்தது அப்படின்னா என்னென்ன நடக்கணுமோ எல்லாம் நடக்கிறது. அது அதவும் அமரின் அருளே அப்படின்றான். அருள் கண்டீர் விவேகனில் மிக்கதே என்றான். அந்த அருளை ஆண்டாளும் பிரார்த்திக்கிறார். என்று யாம் வந்தோம் இறங்கு அருள வேண்டியது அடியோங்களுக்கு வழிகாட்டி கைங்கரியத்தையும் பொருத்தியாருக்கு வரையையும் அடியோங்கள் இஷ்டார்த்த சித்தியையும் பண்ண வேண்டியது என்று பிரார்த்தனை. கடைசி என்ன மாறுது? ஆண்டாள் கல்யாணமாய் எம்பெருமானோட அந்தர்தானமாயிடுறார். ஸோ ஆண்டாள் காரியமும் ஆச்சு, கைங்கரியமும் ஆயிடுத்து. அவர் அடியவங்களுக்கும் தோல் கண்ணுக்கு இறங்குமா போலே இந்த பாசுரன் சொன்னாலே எம்பெருமான் கிருபை தானாகவே சித்தம் என்றதுக்காக மார்கழி மாசத்துக்குள்ளே நாங்களே அனுபவிச்சுருக்கோம். ஆகையினாலே இந்த பாசுரம் மங்களாசாஸ் ஆண்டாள் திருப்பல்லாண்டு, ஆண்டாள் பண்ணும்படியான மங்களாசாசனம் எதுக்காக என்றால் எம்பெருமான் கிருபையே நமக்கு ஞானப்பிரதமம் மோட்சப்பிரதமம். ஆழ்வார் ஆயிரம் பாசுரம் பாட இருந்த இது ஒரு பாசுரத்துக்குள்ள அந்த அர்த்தத்தை இதில் சரிப்படுத்துகிறார் அப்படின்னு சொல்லி அன்று எல்லா ராமாவதாரம், வாமனாவதாரம், கிருஷ்ணாவதாரம், போன் பாசுரத்திலே நரசிம்ம அவதாரம் இந்த விஷயமெல்லாம் சொல்லி இன்று யாம் வந்தோம் இறங்கு பண்ண வேண்டும் சொல்லி முடிக்கிறார். அஸ்மன் பிரதமாரம்பாம் யதிசேகர மத்தியமாம் லக்ஷ்மி வல்லபவரியந்தாம் வந்தே குருபரம்பராம்.